அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது ரவீந்திரநாத் தாகூரை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். 1913 கீதாஞ்சலி அப்படிங்கிற கவிதை நூலினுடைய ஆங்கில மொழிபெயர்ப்புக்காக இலக்கியத்திற்கான நோபல் பரிசை பெற்றவர் தான் ரவீந்திரநாத் தாகூர். 1913 கீதாஞ்சலி அப்படிங்கிற கவிதை நூலினுடைய ஆங்கில மொழிபெயர்ப்புக்காக இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வாங்கினாரு. 1919 நமக்கு தெரியும் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அதுல ஆங்கில அரசை கண்டித்து தனக்கு கொடுக்கப்பட்ட சர் பட்டத்தை துறந்தாரு. அதுக்கடுத்து 1921 விஸ்வாமி பல்கலைக்கழகத்தை நிறுவினார். 1921 விஸ்வாமி பல்கலைக்கழகத்தை நிறுவுறாரு. இந்தியாவினுடைய நாட்டுப்பண் நமக்கு தெரியும், ஜனகணமன அப்படிங்கிற அந்த பாடலை எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர். வங்காள தேசத்தினுடைய நாட்டுப்பண் அமர் சோனார் பங்களா அப்படிங்கிறதை எழுதியவர் அவர்தான். ரவீந்திரநாத் தாகூருடைய பிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா 1861, இறப்பு 1941. பிறப்பு 1861, இறப்பு வந்து 1900 சொச்சம், 1941. இவருடைய பெற்றோர் பேர் என்ன அப்படின்னா அதுவுமே தாகூர்ல தான் ஆரம்பிக்கும். ஸோ தேவேந்திரநாத் தாகூர், சாரதா தேவி, இதுதான் அவங்களுடைய பெற்றோர்களுடைய பெயர். இவர் இலக்கியத்திற்காக நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் இவர் தான். இலக்கியத்திற்காக நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் ரவீந்திரநாத் தாகூர். இவர் வந்துட்டு வங்காள மொழி நல்ல புலமை பெற்றவர், சமஸ்கிருத மொழியிலும் புலமை பெற்றவர். 1901வது வருஷம் சாந்தி நிகேதன் அப்படிங்கிற இடத்துக்கு, அந்த இடத்திற்கு இடம்பெயர்ந்த அவர் அங்கே ஆசிரமத்தை நிறுவி நடத்தி வர்றாரு. சரிங்களா? நிகேதன், இது கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கு. சாந்தி நிகேதன், ஓகேங்களா? ஸோ இவர் வந்துட்டு ஆசிரமத்தை நிறுவி நடத்தி வராரு. 1905 கர்ஷன் பிரபு வந்துட்டு வங்கத்தை ரெண்டு பகுதிகளாக பிரிக்கிறாரு. ஸோ வங்காளத்தை இரண்டாக பிரித்த வருஷம் வந்து 1905 கர்ஷன் பிரபு. இந்த முடிவை எதிர்த்து ரவீந்திரநாத் தாகூர் வந்து கடுமையாக போராடுறாரு, நீங்கள் ரெண்டாக பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மெயின் காரணம் யார் அப்படின்னா கர்ஷன் பிரபு. 1905வது வருஷம் தாகூர் வந்து 11 டிசம்பர் 1911 அன்னைக்கு தான் தேசிய கீதத்தை எழுதுறாரு. எந்த வருஷம்? டிசம்பர் 11 1911. ஸோ இந்த பாடல் முதன் முதல்ல 28 டிசம்பர் 1911 அன்னைக்கு கொல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் முத முத பாடப்பட்டுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேசிய கீதம் பாடப்பட்ட இடம் எப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு 28 டிசம்பர் 1911. ஸோ 11 டிசம்பரில் எழுதுறாரு. கிட்டத்தட்ட ஒரு அதே மாதத்தில் 28ஆம் தேதி ஸோ வந்து கொல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் அதை பாடுறாங்க. 1915வது வருஷம் ரவீந்திரநாத் தாகூருக்கு ஜார்ஜ் மன்னர் அவர்களால் சர் அப்படிங்கிற சர் பட்டம் கொடுக்கப்பட்டுச்சு. 1919 அந்த பட்டத்தை அவர் துறந்தார். ஏன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலையினால அந்த பட்டத்தை அவர் துறந்தார். அந்த டைம்ல நிறைய பேர் தாங்கள் வாங்கின பட்டத்தை வந்து அவங்க துறந்தாங்க. 1921 ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவுறார். விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை 1921 நிறுவுறார்.
இவர் தனதுடைய புத்தகங்களுக்காக கிடைத்த நோபல் பரிசின் மூலமாக அந்த உரிமை தொகை அனைத்தையுமே இந்த பல்கலைக்கழகத்துக்காக கொடுத்துட்டார். அந்த உரிமை தொகை வரும் இல்லையா, அது எல்லாமே அப்படியே அந்த யூனிவர்சிட்டி கொடுத்துட்டாரு. இவருடைய இறப்பு வந்து ஒரு வருடத்திற்கு முன்பதாக ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி 1940வது வருஷம் டாக்டர் ஆஃப் லிட்ரேச்சர், அதாவது இலக்கிய முனைவர் பட்டம் விருதினை அவரிடத்திற்கே வந்து வழங்கி சிறப்பித்தது. ஸோ அந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி வந்து அவர் இடத்துக்கே வந்து அந்த பட்டத்தை கொடுத்துச்சு. சரிங்களா? டாக்டர் ஆஃப் லிட்ரேச்சர் அப்படிங்கிற இலக்கிய முனைவர் பட்டத்தை கொடுத்துச்சு. நீண்ட காலம் நோய்வாய்ப்பட்ட குருதேவ் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கல்கத்தாவில் உள்ள தனது மூதாதையர் வீட்டில் ஆகஸ்ட் 7, 1941 அன்று காலமானார். 1941 ஆகஸ்ட் 7 ஸோ காலமானார். காந்தி வந்து மகாத்மா என்று முதன் முதலில் அழைத்தவர் வந்து ரவீந்திரநாத் தாகூர் தான். காந்தியை வந்து மகாத்மா என்று முதலில் அழைத்தவர் யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் ரவீந்திரநாத் தாகூரை குறித்து முக்கியமான சில பாயிண்ட்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். ஸோ இதில் வந்துட்டு முக்கியமாக எப்போ தேசிய கீதம் பாடப்பட்டது, எங்கே பாடப்பட்டுச்சு, எந்த வருஷம், அப்புறம் இவர் என்ன யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் பண்ணார், எதற்காக நோபல் பிரைஸ் வாங்கினார், பெற்றோர்கள் யார், இவர் எழுதிய நாட்டுப்பனுடைய பெயர் என்ன, இந்தியாவினுடைய நாட்டுப்பண் என்ன, வங்காளதேசனுடைய நாட்டுப்பண் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம இதில் பார்க்கலாம். இது ஆக்சுவலி விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை 1921 தொடங்குறார். சரிங்களா? ஸோ 1921 இந்த விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் வந்து 1921. ஓகே, ஒரே நிமிஷம். இதை வந்துட்டு ஓகே. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு முக்கியமான சில பாயிண்ட்ஸ் எல்லாமே இதில் வந்துடும். இந்தியாவுடைய நாட்டுப்பண் ஜனகணமன. ஸோ அதை வந்து அவர் தான் எழுதியிருக்கிறார். சரிங்களா? விஸ்வபாரதி பல்கலைக்கழகம், வங்காளதேசனுடைய நாட்டுப்பண். ஸோ இதெல்லாமே மிக முக்கியமான பாயிண்ட்ஸ். அதில் 1913 இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவரும் அவர் தான். ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் ரவீந்திரநாத் தாகூரை குறித்து பார்த்தோம். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். எக்ஸாம் உங்களுக்கு ரொம்ப ஷார்ட் பீரியடில் வர்றதுனால உங்களுடைய ரிவிஷன் இப்போ நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க. நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.